India வின் வடகிழக்கு மாநிலங்களை நிலப்பரப்பால் சூழப்பட்டுள்ளது. இந்த மாநிலங்களில் சீனா தனது வர்த்தகத்தை தொடங்கலாம் என்று அவரே அறிவித்தார். இங்கு கடலால் சூழப்பட்ட ஒரே நாடு வங்கதேசம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். சீன முதலீடு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை ஈர்ப்பதற்கான தந்திர முயற்சியாகவே யூனிஸின் இந்த பேச்சு பார்க்கப்பட்டது. மேலும் India வின் சுயாட்சி பகுதிகளை கேள்விக்குறியாக்கும் வகையில் Yunus பேசியிருந்தது அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் சிலிகுரி எனப்படும் சிக்கன் நெக் பகுதியில் இராணுவ தளத்தை அமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளிலும் India இறங்கியுள்ளது. மேலும் வங்கதேசம் வழியாக அமைக்கவிருந்த ரயில் பாதை திட்டத்தையும் India தடை செய்தது. இந்த நிலையில்தான் இந்திய தூதராகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கான சிறப்பு தூதராக நியமிக்கப்பட்டுள்ள செர்ஜியோ கோரை Yunus சந்தித்து மீண்டும் இந்த பிரச்சனையை கிளப்பியிருக்கிறார். இத்துடன் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக நடத்தப்படாமல் இருக்கும் தெற்காசிய பிராந்திய ஒத்துழைப்பு கவுன்சில், அதாவது SAARC உச்சி மாநாட்டை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று வங்கதேச இடைக்கால அரசு தீவிர முயற்சி எடுத்து வருவதாகவும் Yunus தெரிவித்துள்ளார். ஆனால் Yunus ஏன் SAARC அமைப்பை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்? India ஏன் இதில் ஆர்வமாக இல்லை என்று பார்ப்போம்.